Ukraine மீதான போர் நடவடிக்கையால் நேட்டோ நாடான romania மற்றும் russia இடையே மோதல் ஏற்படும் ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. romania வான் எல்லைக்குள் ரஷ்ய ட்ரோன்கள் சென்று வருவதால் romania F-16 ரக போர் விமானங்களை களமிறக்கியுள்ளது. இதனால் russia romania இடையே போர் வெடிக்கிறதா என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. அது பற்றிய பின்னணியை பார்க்கலாம். ukraine மீது russia போர் தொடுத்து வருகிறது. இந்த போர் தொடங்கி மூன்றாவது ஆண்டு முடிய போகிறது. இன்னும் முடிவு என்பது வரவில்லை. ukraine உக்கு அமெரிக்கா உள்பட பல நாடுகள் உதவி வருகின்றன. russia மீது அமெரிக்கா உள்பட மேற்கத்திய நாடுகள் பொருளாதார தடைகளை விதித்துள்ளன. இதனால் russia போரை விடாமல் தொடர்ந்து வருகிறது. இப்போது அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் நடந்துள்ளது. புதிய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் தேர்வாகியுள்ளார். அவர் ukraine russia போரை நிறுத்துவதில் ஆர்வம் காட்டி வருகிறார். அதேபோல போர் நிறுத்தம் தொடர்பாக டொனால்ட் ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மற்றும் ukraine அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஆகியோர் தயாராக உள்ளனர். இதனால் விரைவில் ukraine russia போர் முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் தற்போது russia வுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த நாட்டின் பெயர்தான் romania. Russia வும் ருமேனியாவுக்கும் இடையே நீண்ட காலமாகவே மோதல் என்பது இருந்து வருகிறது. இரண்டு நாடுகளும் எல்லைகளை பகிர்ந்து கொள்ளவில்லை. ஆனாலும் russia romania இடையே மோதல் என்பது தொடர்ந்து வருகிறது. இதில் romania என்பது நேட்டோ அமைப்பில் உள்ளது. இதுவும் russia romania இடையேயான மோதலுக்கான காரணங்களில் ஒன்று எனவே சொல்லலாம். ஏனென்றால் russia வுக்கு நேட்டோ என்றாலே பிடிக்காத ஒரு நிலை இருக்கிறது. ukraine உம் நேட்டோவில் சேர முயன்றதால் தான் அந்த நாடு மீது russia தாக்குதலை தொடங்கியது. இப்போதும் russia ukraine மீது ட்ரோன் தாக்குதலை நடத்தி வருகிறது. ukraine இன் தனூபே ஆற்றின் கரையோர பகுதிகளில் ஏற்கனவே russia தாக்குதல் நடத்திவிட்டது. ukraine உம் ருமேனியாவும் அண்டை நாடுகள். 381 மைல் தொலைவுக்கு இரண்டு நாடுகளும் எல்லைகளை பகிர்ந்து கொள்கின்றன. russia தாக்குதல் நடத்திய தனூபே ஆற்றின் அருகேதான் ukraine romania நாடுகளின் பார்டர் அமைந்துள்ளது. இப்போது மீண்டும் இந்த தனூபே ஆற்றின் அருகே உள்ள இஸ்மாயில் பகுதியில் தாக்குதலை தொடங்கியிருக்கிறது russia. இந்த தாக்குதலின் போது russia வின் ட்ரோன்கள் ருமேனியாவின் வான் எல்லைக்குள் அவ்வப்போது நுழைந்து வருகின்றன. இதனால் அந்த நாடு கடும் கோபமடைந்திருக்கிறது. இதனையடுத்து ரஷ்ய ட்ரோன் பறக்கும் எல்லைப் பகுதியில் romania அரசு சார்பாக F-16 ரக போர் விமானங்கள் 2 பறக்கவிடப்பட்டு வருகிறது. மேலும் எல்லையில் F-16 ரக போர் விமானங்கள் பறக்கவிடப்பட்டிருப்பதை romania பாதுகாப்புத்துறை அமைச்சகமும் உறுதி செய்திருக்கிறது. இது பற்றி அந்த அமைச்சகம் என்ன சொல்லியிருக்கிறது என்றால், ருமேனியாவில் உள்ள 86வது விமானப்படை தளத்திலிருந்து 2 F-16 ரக போர் விமானங்கள் எல்லையில் கண்காணிப்பு பணியை மேற்கொண்டு வருகிறது என கூறப்பட்டிருக்கிறது. இந்த விமானங்கள் உள்ளூர் நேரப்படி காலை 3:40 மணி முதல் காலை 5 மணி வரையில் வானில் கண்காணிப்பு பணியை மேற்கொண்டு வருகிறது.
இதனால் russia romania இடையே பெரும் பதற்றம் உருவாகியுள்ளது. அதோடு romania நாட்டு எல்லையில் வசிக்கும் மக்களும் Russia வின் ட்ரோன்கள் பறப்பது தொடர்பாக அந்த நாட்டு பாதுகாப்புத்துறை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக ஒரு நாட்டின் வான் எல்லைக்குள் இன்னொரு நாட்டின் விமானங்கள், ட்ரோன்கள் பறக்க வேண்டும் என்றால் அந்த நாட்டின் அனுமதி என்பது கட்டாயம் தேவை. ஆனால் தற்போது Russia வின் ட்ரோன்கள் அனுமதியின்றி நேட்டோவில் உறுப்பினராக உள்ள romania நாட்டின் எல்லைப் பகுதியில் பறந்து செல்கிறது. இப்படி பறந்து செல்லும் போது romania நாட்டு படையால் அதனை சுட்டு வீழ்த்த முடியும். தற்போது வரை romania Russia வின் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தவில்லை. ஆனால் russia மீது இப்போது கோபத்தில் இருக்கக்கூடிய romania வரும் நாட்களில் தங்களின் நாட்டு எல்லையில் நுழையக்கூடிய ட்ரோனை சுட்டு வீழ்த்த வாய்ப்பு இருக்கிறது. இப்படி நடக்கும்போது russia சும்மா வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காது. இதனால் இரண்டு நாடுகளிடையே மோதல் என்பது வலுத்து விடுமோ என்ற ஒரு பயமும் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. மேலும் russia romania உறவு என்பதும் உறுதியாகவோ அல்லது சுமூகமானதொன்றாகவோ இருந்தது கிடையாது. ஏற்ற இறக்கங்களுடனே தான் இருந்திருக்கிறது. ஆனாலும் romania நாட்டு தூதரகம் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவிலும், துணை தூதரகம் அந்த நாட்டின் செயின்ட் பீட்டர்பர்க் நகரிலும் உள்ளது. அதேபோல Russia வின் தூதரகம் Romania வின் புக்கரெஸ்டிலும், துணை தூதரகம் கான்ஸ்டன்டாவிலும் உள்ளது. இருப்பினும் இரண்டு நாடுகளிடையே சுமூக உறவு மட்டும் இருந்ததே கிடையாது. குறிப்பாக 1990க்கு பிறகு சோவியத் யூனியன் பல பாகங்களாக உடைந்து Russia வாக மாறிய பிறகு Romania வுடனான மோதல் என்பது வலுத்தது.